நடிகர் திலகம் sivaji ganesan ஒரு சிறந்த நடிகர் என்பதுதான் ரசிகர்களுக்கு தெரியும். ஏனெனில் திரையில் அவர்கள் பார்ப்பது sivajiயின் நடிப்பை மட்டுமே. ஆனால் திரைக்கு பின்னால் அவர் எவ்வளவு ஜாலியானவர் என்பது பலருக்கும் தெரியாது. அது அவர் நடிக்கும் படங்களின் இயக்குநர்கள் மற்றும் அந்த படத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். கேமரா முன்பு மட்டும் அவர் சீரியஸாக நடிப்பார். மற்றபடி அவர் ஒரு குழந்தை போல என பலருமே சொல்வார்கள். நடிப்பை பற்றி கரைத்து குடித்தவர் அவர். அதற்கு அவருக்கு உதவியாக இருந்தது பல வருடம் நாடக அனுபவம் தான். நாடகங்களில் பல கதாபாத்திரத்திலும் நடித்து அனுபவம் பெற்றிருக்கிறார். பல முறை பெண் வேடத்திலும் கலக்கியிருக்கிறார். சினிமாவில் நடிப்பதில் sivaji தொட்டது உச்சம். இவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என்றே சொல்லலாம். அதனால் தான் அவருக்கு பின்னால் நடிக்க வந்த நடிகர்கள் பலருமே அவரை போலவே நடிக்க முயற்சிகள் செய்து வந்துட்டு இருக்காங்க. sivajiக்கு ஒரு பழக்கம் உண்டு. படப்பிடிப்புக்கு சரியான நேரத்திற்கு வந்து விடுவார். அதுவும் காலை 7 மணிக்கு வந்து விடுங்கள் என இயக்குனர் சொல்லிவிட்டால் 6:30 மணிக்கே மேக்கப் உடன் தயாராகி இருப்பார். ஏனெனில் தயாரிப்பாளர்களுக்கு நம்மால் சிக்கல் வந்துவிடக்கூடாது என நினைப்பார். கடைசி வரை அதையும் கடைபிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை நடிகரும் இயக்குனருமான பாக்யராஜ் பகிர்ந்திருக்காரு. அதாவது, தாவணி கனவுகள் படத்தில் sivaji அண்ணனை நடிக்க வைத்தேன். ஒரு நாள் காலை 7:30 மணிக்கு அவரை வர சொல்லி இருந்தேன். ஆனால் 7:27 மணிக்கே படப்பிடிப்பை துவங்கி விட்டேன். அப்பொழுது என்னிடம் வந்து sivaji, நீ என்னை 7:30 மணிக்கு வர சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்ட. பாக்யராஜ் முன்னாடியே வந்துட்டாரு, sivaji லேட்டா வந்திருக்கிறாருன்னு இங்க எல்லாரும் என்ன பத்தி தப்பா நினைக்க மாட்டாங்களா? என்ன வச்சு தானே நீ முதல்ல ஷாட் எடுக்கணும் என கத்திருக்கிறாரு sivaji. அடுத்த நாள் அதே போல் அவரை காலை 7:30 மணிக்கு வர சொன்னேன். அவரும் 7 மணிக்கே மேக்கப்போடு தயாராக வந்து உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். எனக்கு முன்பே அவர் போய்விட்டதை கேள்விப்பட்டு வேகமாக ஓடி வந்தேன். ஏன் சீக்கிரமாக வந்தீங்க என அவரிடம் கேட்டபொழுது, நான் உன்னை பழி வாங்கிட்டேன். நேத்து நான் லேட்டா வந்த மாதிரி நீ பண்ணல, நான் தான் இன்னைக்கு sivaji சார் சீக்கிரம் வந்துட்டாரு, பாக்யராஜ் தான் லேட்டுன்னு எல்லாரும் பேசுவாங்க என சொன்னாரு. அவர் ஒரு குழந்தை போலதான் எனவும் பாக்யராஜும் தெரிவிச்சிருக்கிறாருங்க.